மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள நிலையில் அதில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
I do not propose to make any changes relating to taxation and propose to retain the same tax rates.
நாடாளுமன்ற தேர்தலை முன்வைத்து தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு சலுகை கிடைக்குமா என எதிர்பார்த்து இருந்த மாத சம்பளதாரர்களை கலங்கடித்த தருணம்தான் இது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் ஐந்து புள்ளி ஒரு சதவிகிதமாக இருக்கும் என்று கூறிய அவர், பெண்களுக்கு செய்யப்பட்டுள்ள திட்டங்களை பட்டியலிட்டார். குறிப்பாக பெண்கள் தொழில்நுட்ப மேற்படிப்புகளில் சேர்வது இருபத்தி எட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாகவும் பெண்களுக்கு முப்பது கோடி முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் மூன்று லட்சம் சுய உதவிக் குழுக்கள் ஒன்பது கோடி கிராம பெண்களின் பொருளாதாரத்தை உயர்த்தி வருவதாகவும் கூறினார் நிர்மலா சீதாராமன். மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் அது நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய புதிய செயலி அறிமுகம் செய்யப்படும் என்றும் அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறினார். திறன் இந்தியா திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே நாற்பது லட்சம் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் சராசரி வருமானம் ஐம்பது சதவிகிதம் உயர்ந்திருப்பதாகவும் பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் நான்கு கோடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அறுவடைக்கு பிந்தைய இழப்புகளை தடுக்கும் கட்டமைப்புகளை உருவாக்க தனியார் மற்றும் அரசு முதலீடுகள் ஊக்குவிக்கப்படும் என்றும் கூறினார். புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு வட்டியற்ற ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் நிதி உருவாக்கப்படும் என்றார். நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் பெட்டிகளாக மாற்றப்படும் என்றும் சிறிய நகரங்களுக்கும் விமான சேவை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
forty thousand normal rail bogies will be converted to Vande Bharat standards to enhance safety, convenience and comfort of passengers.
சுற்றுலாவை மேம்படுத்த துறைமுக இணைப்புகள் உருவாக்கப்படும் என்றும் லட்சத்தீவுக்கான சுற்றுலா வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றும் கூறிய நிர்மலா சீதாராமன், ஆன்மீக சுற்றுலாவை உள்ளடக்கிய உள்நாட்டு சுற்றுலா வளர்ச்சி உள்ளூர் தொழில் முனைவோருக்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். விளையாட்டுத் துறையில் இளைஞர்கள் நடத்தி வரும் சாதனைகளை பற்றி பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் வீரர் பிரக்ஞானந்தா மேக்னஸ் கார்ல்சனை எதிர்த்து போட்டியிட்டதை குறிப்பிட்டதோடு இந்தியாவில் தற்போது எண்பது செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிதான் குறிக்கோள் என்றும் நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் எரிவாயு, மின்சாரம், வங்கி சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். முப்பத்து நான்கு லட்சம் கோடி ரூபாயை மக்களின் ஜன்தன் கணக்குகளில் செலுத்தியதன் மூலம் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் நிதி வீணாவது தடுக்கப்பட்டிருப்பதாகவும் இருபத்தி ஐந்து கோடி மக்களை ஏழ்மையில் இருந்து வெளியேற்றி இருப்பதாகவும் கூறினார். நேரடி வரி வசூல் மூன்று மடங்காக உயர்ந்திருப்பதாக கூறியவர் இந்த பட்ஜெட்டில் வரி வசூல் சார்ந்து எந்த மாற்றமும் செய்யப்படாது என்றார்.
As for tax proposals, in keeping with the convention, I do not propose to make any changes relating to taxation and propose to retain the same tax rates for direct and indirect taxes, including import duties.
இருப்பினும் கார்ப்பரேட் வரி இருபத்தி இரண்டு சதவிகிதமாக குறைக்கப்படும் என்று கூறியவர் இந்தியாவில் அந்நிய நேரடி முதலீடு ஐநூற்று தொன்னூற்றாறு பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக கூறினார். மின் வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வீட்டின் மொட்டை மாடியில் சோலார் அமைத்தால் முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என்றும் தெரிவித்தார்.
Savings up to fifteen to eighteen thousand rupees annually for households from free solar electricity and selling the surplus to the distribution companies.
மேலும் அடுத்த ஐந்தாண்டுகளில் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்று கூறிய நிர்மலா சீதாராமன் நடுத்தர வர்க்கத்தினருக்கான வீட்டு வசதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். காலை பதினோரு மணிக்கு இடைக்கால பட்ஜெட் உரையை வாசிக்கத் தொடங்கிய நிர்மலா சீதாராமன் ஐம்பத்தி எட்டு நிமிடங்களில் உரையை முடித்தார். இதன் மூலம் அவர் இதுவரை தாக்கல் செய்த ஆறு பட்ஜெட்டுகளில் மிகவும் குறுகிய நேர உரை கொண்ட பட்ஜெட்டாக இது அமைந்துள்ளது. news eighteen tamilnadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக பெரிய பத்மநாபன்.